ஜோதிடத்தில் ஆர்வமுள்ள நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமத்தால் அதாவது மிகுந்த நன்மை அடைய போகும் ராசிகள், ஓகேங்களா? அதாவது அதிக நற்பலன்களை அடைய போகும் ராசிகள் தான் சொல்ல போறேன். எப்பவுமே சந்திராஷ்டமம்னா எல்லாருமே பயப்படுவீங்க, ஓகேங்களா? சரி, சந்திராஷ்டமங்கிறத சொல்றது முன்னாடி முதல்ல சந்திரன் யாருங்கிறத சொல்லிட்டு தான் நம்ம வந்து சந்திராஷ்டமங்கிறதுக்கு வந்து போகணும். ஏன்னா அது பொதுவா ஒன்று படிப்படியா தான் போகணும். ஃபர்ஸ்ட் சந்திரன்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மனோகாரகன். மனோகாரகன்னா நம்ம ஏற்படக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா மனசுல இருக்கிற சந்தோஷம், ஹாப்பினஸ், அதே மாதிரி புத்துணர்ச்சி, நன்றாக இருக்கிற மனநிலை, அதுக்கும் சந்திரன் தான் காரணம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சேடா வருது, வருத்தமா இருக்கிறது, ஃபீலிங்கா இருக்கிறது, ரொம்ப மனக்குறையா ஃபீல் பண்றது, டக்குன்னு ஒரு மாதிரி ரியாக்ஷன் காட்டுறது, மனதளவுல டக்குன்னு ஒரு மாதிரி ஆகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து சந்திர பகவான் தான். மனோகாரனாக சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடுறதுதான் வந்து இந்த சந்திரன் குறிப்பிடுறதுதான் வந்து இந்த சந்திராஷ்டமங்கிறது மெயின், ஓகேங்களா? இந்த சந்திராஷ்டமங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடமான அஷ்டமத்தில் சந்திர பகவான் மறைஞ்சாருன்னா நம்மளுக்கு வந்து பாதிப்பு உள்ளாகும். நல்ல மனநிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மனநிலையில எல்லாருமே இருப்பாங்க. ஆனா அந்த எட்டாம் இடமான அஷ்டமத்துல மறைஞ்சா அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகுந்த வந்து மன வருத்தம், வேதனை, பய உணர்வு, டென்ஷனு, கோவம், ஆத்திரம், பிரச்சனை, தொந்தரவு, பிறர் வந்து நெகட்டிவா ஃபீல் பண்றது, நெகட்டிவா திங்க் பண்றது, இப்படிங்கிற மாதிரி மன ரீதியான வந்து பல ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சொல்லப்போனா சந்திராஷ்டமத்துல வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளும் தொல்லைகளும் இப்படிலாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி பயமுறுத்தும் தேவையில்ல. சந்திராஷ்டமத்தால வந்து பாத்தீங்கன்னா அதிக நற்பலன் அடைய போகும் வந்து ராசிகள் பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஒரு 4 ராசிக்காரங்க இருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஜோதிடரும் சொல்லல, நம்ம தான் சொல்ல போறோம். அதனால பாத்தீங்கன்னா இது வந்து மிகுந்த சிறப்பான வீடியோவா இருக்கும். அதனால நீங்க வந்து எதுவுமே கன்ஃபியூஷன் வந்து ஆயிக்காதீங்க, ஓகேங்களா? பொறுமையா கேளுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரனை பத்தி சொல்லிட்டோமா? சந்திர பகவான்ங்கிற ஒரு மனோகாரகனை அவர் எட்டாம் இடமான அஷ்டமத்தில் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு வந்து சொல்லிட்டான். அப்படின்னா சந்திர பகவான் வந்து 8ல மறைஞ்சிட்டாருன்னா நம்மளுக்கு வந்து தொல்லையாயிடும், மனசு கவலையாயிடும், வேதனையாயிடும், தொந்தரவாயிடும், இந்த மாதிரிலாம் ஏற்படும். இப்படிப்பட்டு ஏற்படுற இருக்கிறது வந்து அனைத்து ராசிக்காரங்களுமே வந்து பயந்துகிட்டு எல்லாமே இருக்கிறீங்க. சில ராசிக்காரங்களை மட்டும் தப்பிக்கிறாங்க. சில ராசிக்காரங்களுக்கு மிகுந்த சந்திராஷ்டம டே அன்னைக்கு மிகுந்த நற்பலங்கள்லாம் இருக்கும். இது வந்து கேட்கறதுக்கே ரொம்ப என்னது இந்த சந்திராஷ்டமம்னா கெட்ட நாள், இது வந்து தொந்தரவுகரமான நாள், மனப்பதட்டமான நாள், மன தொல்லைகள் உள்ள நாள், நம்ம புலம்புற நாள் அப்படிதான் எல்லாரும் நினைக்கிறோம். என்னடா அது புதுசா வந்து எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தா அதிக நற்பலன்கள் நடக்குமா ராசிக்கு அப்படிங்கிறது அது உண்மைதாங்க, அது நடக்கும் தாங்க, கன்ஃபார்மா நடக்கும் அப்படிங்கிறது வந்து நாம வந்து ஒரு ராசிகள் சொல்லலாம். முதல் வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமத்தால வந்து மிகுந்த நன்மைகள் அடையக்கூடிய ராசிகள் அந்த நாட்கள்ல வந்து இருக்கிறாங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்கள் தான். பொதுவா வந்து சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா 2.25 நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாருங்க. அவர் மொத்த ராசியும் சுத்தி வர்றதுக்கு வந்து சில டைம்ல 28 நாள் ஆகும், சில டைம்ல 27 நாள் ஆகும். இது அவரோட டைப், வேகமா சுத்தி வந்துடும் ஒரு ராசியை. இதுவே சனீஸ்வரன் வந்து பாத்தீங்க, சனீஸ்வரன்னா ஒரு ராசியை வந்து அவர் வந்து சுத்தி வர்றதுக்கு 2.25 நாள் ஆகும். அவர் மொத்தமா சுத்தி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். அப்படின்னா சந்திர பகவான் வந்து இருக்கிறதுல வேகமா சுத்தி வர கிரகம் அவர் தான்.
இதுவே வந்து சந்திர பகவான் வந்து வேகமா சுத்தி வர கிரகம். சனீஸ்வரங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த ஒரு மெதுவா சுத்தி வந்து மிகுந்த காலதாமதமா எடுத்து சுத்தி வர கிரகம். அதனால வந்து சந்திர பகவானோட சாரங்கிறது வந்து ஒரு ராசியில சாரம் பெறும் மோஸ்ட்ல அதோட பாதிப்பு இம்பாக்ட்ங்கிறது வந்து பயங்கரமா வந்து ஃபீல் பண்ண முடியும். அனைத்து ராசிக்காரங்களாலையும் ஃபீல் பண்ண முடியும். இது வந்து நல்ல விதமான சயின்ஸ். ஓகேங்களா? இது ஏன் நான் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு சொல்றேன்னா, ராசியில சொல்லும் போதுல தான் அப்போ உங்களுக்கு புரியும். அதுக்கு நான் சொல்ல வரேன். அதனால பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க, முதல் ராசிக்காரங்க வந்து கும்பராசிக்காரங்க நான் சொன்னேன்னா, கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம்ங்கிறது வந்து ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சா உங்களுக்கு வந்து மிகுந்த நன்மைகள் எப்படின்னு பாத்தீங்கன்னா நோய், கடன், விரோதி, சத்ரு. ஃபர்ஸ்ட் வந்து நோய் வந்து தீரும். நோயால அவஸ்தைப்பட்டிருக்கிறவங்களுக்கு வந்து Chandrastamam டேல வந்து மெடிசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நோய் வந்து நல்லா தீரும். நோயால எந்த பிரச்சனையுமே ஏற்படாது, சீக்கிரமா சரியாயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கே உள்ள மிகப்பெரிய சிறப்பான விஷயம். சந்திராஷ்டம டேல வந்து பயங்கரமா வந்து நல்லது நடக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து நோய், அடுத்து விரோதி, சத்ரு. உங்களோட எதிரி எனிமிங்கெல்லாம் வந்து அவங்க அந்த அந்த டே கண்டா நீங்க பாக்கலாம், உங்களை கண்டா அவனுங்க பயப்படுவாங்க. அதாவது ஐயோ இவரா, இவர்கிட்ட நம்ம மோதவே முடியாது, நம்மளுக்கு பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிரியை அழியக்கூடிய டேவா, எதிரிக்கு வந்து ஆபத்து வரக்கூடிய டேவா வந்து இந்த சந்திராஷ்டம டே வந்து இருக்கும். அதாவது வந்து ஆறாம் இடங்கிறது வந்து நோய், விரோதி, அப்புறம் சத்ரு, கடன் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளும் வந்து தீரக்கூடிய நாளா இருக்கும். நோய், கடன், விரோதி, சத்ரு, எனிமி, போராட்டங்கள், வம்பு வழக்கு, சண்டை பிரச்சனை, நிம்மதி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி வந்து இது வந்து உபஜயஸ்தானம் வர ரொம்ப கஷ்டப்பட்டு மோதிக்கிற விஷயம் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா கிளியர் ஆகி நல்ல சிறப்பான பலன்களா வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும். இது வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கான பலன்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வந்து நன்மை அடையக்கூடிய ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்காரு. பன்னெண்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல மறையிறது வந்து விபரீத ராஜயோகம். அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானங்கள் சொல்லக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா 6, 8, 12ஆம் இடங்கள். அந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு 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 75% வந்து அது மறைவு ஸ்தானம். அதாவது எட்டாம் இடங்கிறது வந்து ஒரு 100%, அதாவது 100%, அதாவது அது வந்து 100% வந்து மறைவு ஸ்தானம். அது வந்து உங்களுக்கு 75% மறைவு ஸ்தானம், மிச்சம் 20% பரவாயில்ல நல்லது இருக்குது, 20% ஒரு நல்லது இருக்கு. அடுத்து எட்டாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சில ஸ்தானங்கள் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். மிகுந்த கெடுதல் அதிகமா இருக்கிறது வந்து எட்டாம் இடம் தான். அந்த எட்டாம் இடத்துல சந்திரன் வந்தாதான் பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுது. அது சந்திராஷ்டமம் நம்ம சொல்றோம். அடுத்து 12ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு 50% வந்து கெடுதலும் 50% நல்லதும் இருக்கும். அது 50% மறைவு இடம்னு வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அது எட்டாம் இடங்கிறது வந்து 100% மறைவு இடம்னு வச்சுக்கோங்க. ஆறாம் இடங்கிறது வந்து 70% மறைவு இடம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து விஷயங்கள் வந்து புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடங்கிறது வந்து 50% மறைவு ஸ்தானம். அந்த மாதிரி கெடுதல் நடக்கக்கூடிய ஸ்தானம். அதாவது ஒருத்தங்க ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், விரயங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள், அவங்க ஏற்படக்கூடிய வீழ்ச்சிகள், இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடம். இப்படி 12ஆம் இடத்துல இருக்கிற அதிபதி, இப்படி இருக்கிற அதிபதியான சந்திர பகவான் வந்து எட்டாம் வீட்டுல மறைஞ்சாருன்னா நல்ல விஷயம். அது கெட்ட ஸ்தானாதிபதி கெட்டு போறது நல்ல விஷயம். அதனால வந்து அது வந்து கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க. கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மை தான் நடக்கும், நல்லதுதான் நடக்கும், சிறப்பு தான் நடக்கும், அற்புதமா நடக்கும். நீங்க வந்து சில விஷயத்துல வந்து பயப்படுற மாதிரியே இருக்கும்.
ஆனா நீங்க பயப்பட தேவையில்லை. அந்த நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், எதுவுமே வந்து கெடுதல் நடக்காது. கெட்ட விஷயங்கள் எல்லாமே அழிஞ்சிரும், உங்களுக்கு வரக்கூடிய தீமையான விஷயங்கள் எல்லாமே அழிஞ்சிரும், நல்லதே நடக்கும், ஃபண்டாஸ்டியா இருக்கும், ரொம்ப நிம்மதியா ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் வந்து சிலது வந்து அப்படி ஆயிடுமா இப்படி ஆயிடுமாங்கிற மாதிரி மட்டும் ஒரு டென்ஷன் இருக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய அபரிவிதமான அதிக நன்மை பெறும் ராசி சந்திராஷ்டமத்தால் அதிக நன்மை பெறும் ராசிகள்ல இரண்டாவது ராசியா சிம்ம ராசிக்காரங்க வந்து வரீங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது நன்மை பெறும் ராசிகள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எட்டாம் இடமான அஷ்டமத்தில் வந்து சந்திரன் மறைந்தால் அது Chandrastamam தான். அதே மாதிரி பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஷ்டமாபத்திய தோஷம் கிடையாது. அஷ்டமாபத்திய தோஷம் கிடையாதுன்னா சூரியனும் சந்திரனும் எந்த வீட்டுல இருந்தாலும் மறைஞ்ச மாதிரி கணக்கே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அவங்க ஒளி பொருந்தவங்க, அவங்க ஒளியை வந்து எந்த எதாலையும் மறைக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இருந்தாலும் அதோட சிம்டம் சில சில விஷயங்கள் வந்து தான் குறையும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வர மோஸ்ட்ல சந்திர பகவான் வந்து 8ல இருந்தாலும் அவர் வந்து பலவீனமாயிட்டாருங்கிறது கிடையாது. ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது ஆட்சி வீடா இருக்கிறதுனால அந்த இடத்துல அவர் பலமா இருக்கிறாரு. தனுசு ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க மத்த நாட்களை விட வந்து சந்திராஷ்டம டேல வந்து ரொம்ப சுறுசுறுப்பா, ரொம்ப தைரியமா, பராக்கிரமமா, எல்லாரோட தைரியமா, துணிச்சலா வந்து செயல்படுவீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமம்னா சில பேர் நீங்க தனுசு ராசிக்காரங்களாம் பயப்படவே தேவையில்லை. அது வந்து உங்களுக்கு யாருன்னா யாருன்னா உங்ககிட்ட சொன்னா கூட நீங்க பயப்படவும் தேவையில்லை, மத்தவங்க சொன்னாலும் பயப்படவே தேவையில்லை. அந்த நேரத்துல உங்களுக்கே தெரியும், இல்ல நம்ம வந்து நம்மளுக்கு வந்து சந்திராஷ்டமம் தான் நம்ம குறிச்சு வச்சிருக்கிறோம், ஏன்னா இந்த நேரத்துல மட்டும் நம்ம ரொம்ப மனதளவுல ரொம்ப தைரியமாவே இருக்கிறோமே அப்படிங்கிறத ஃபீல் பண்றவங்க வந்து கூட நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதனால பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வந்து லாட்ரி, இந்த லாட்ரி டிக்கெட் வந்து கிடைக்கிறது கூட வந்து தனுசு ராசிக்காரங்க தான். நீங்க வந்து தனுசு ராசிக்காரங்க கூட வந்து போயிட்டு நீங்க வந்து போயிட்டு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், தனுசு ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில யாருன்னா சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா அந்த சந்திராஷ்டம டே அன்னைக்கு நீங்க வந்து லாட்ரி டிக்கெட் வந்து வாங்கிட்டு வாங்க, ஒரு சும்மா 2 டிக்கெட் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா லாட்ரி அடிக்குங்க. ஏன்னா அது வந்து அந்த டைம்ல வந்து திடீர் எழுச்சி ஸ்தானம், திடீர் எழுச்சி ஸ்தானமா விளங்குறதுனால அந்த டைம்ல வந்து உங்களுக்கு லாட்ரி சீட்டுங்கிற அடிக்கிறது வந்து விஷயமா இருக்கு. திடீர்னு லம்பா பணம் வரங்கிற நேரமாவும் இருக்கு. அதை பாத்தீங்கன்னா சந்திராஷ்டம டே வந்து நல்லதுதான் தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? ஒரு எடுத்துக்காட்டு தான் சொன்னேன், அதுக்குன்னு வந்து நான் அதை ப்ரொமோட் பண்றேங்கிறது கிடையாது. அந்த ராசிக்கு வந்து அந்த மாதிரி தன்மை இருக்கு அப்படிங்கறத சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாலாவதா வந்து ராசிக்காரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்து 8ல மறைகிறாரு. அதனால பாத்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் ஒரு மாதிரி வந்து குடும்பத்துல பிரச்சனைகள் அப்படி இப்படிங்கிற மாதிரி லைட்டா ஏற்பட்டாலும், அந்த ஸ்தான அதிபதி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பட்டாலும், கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷனா இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல நல்லா இருக்கும், குடும்பத்துல நல்லா சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, தனம் வரும், காசு வரும், இன்கம்ஸ் வரும், நல்லா சாப்பிடுவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, நல்லா சிறப்பா பேசுவீங்க, தெளிவா பேசுவீங்க. எல்லாரும் குழம்பி இருக்கிற நேரத்துல கூட மிதுன ராசிக்காரங்க வந்து ரொம்ப தெளிவா பேசுவீங்க. ஓகே, ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 12 ராசிக்காரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமத்தால் அதியோகம் பெறும் ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 ராசிக்காரங்க, அதாவது கும்பராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, இந்த 4 ராசிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த நன்மைகள் அடைகிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து சந்திராஷ்டமத்தோட அதியோகமா ராசிகள், அதியோகம் அடையக்கூடிய ராசிகள்ங்கிறத சொல்லிட்டாலும் பாதிக்கக்கூடிய ராசிகளுக்கு என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லணும். அதையும் நம்ம சொல்லிட்டா உங்களுக்கு வந்து ஒரு நிறைவா இருக்கும். ஓகேங்களா? இப்ப மத்த 12 ராசிக்காரங்களும் அந்த 4 ராசியை விட்டுருங்க, மிச்சம் இருக்கிற 8 ராசிகள்ல பாத்தீங்கன்னா மிகுந்த தொல்லை அனுபவிக்கும் ராசிகள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கடக ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா ராசிநாதனே வந்து போய் 8ஆம் வீட்டுல சனீஸ்வரனோட வீட்லயும் மறையறதுனால மிகுந்த சந்திராஷ்டமத்தால மிகுந்த தொல்லை அனுபவக்கூடிய ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். அதான் கடகராசிக்காரங்க கிட்ட வந்து சந்திராஷ்டமம்னா எப்படி இருக்குங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அவங்க வந்து அப்படியே அமைதியா போய் கப்பிச்சுன்னு உட்காந்துப்பாங்க ஒரு இடத்துல. அவங்களால அந்த இடத்துல அந்த நேரத்துல போராடவே முடியாது. அந்த மாதிரி விஷயமா இருக்குது. இது வந்து சந்திராஷ்டமத்தால இருக்கு. சரி, சந்திராஷ்டமத்துக்கு சில விதி விலக்குங்கள் நம்ம 4 ராசி சொன்னாலும் சந்திராஷ்டமம் ஏற்படுற நேரத்துல சந்திராஷ்டம சந்திரன் மேல வந்து குரு பார்வை பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமத்தால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. அது ஒண்ணு வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுக்கிரனோட பார்வை வந்து பட்டுச்சுனாலும் உங்களுக்கு வந்து பெரிய அளவுல வந்து பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அது வந்து அந்தந்த கிரக நிலைகளை வந்து பொறுத்து தான். மெயினா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பட்டுச்சுன்னா 100% வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல பிரச்சனை வந்து சந்திராஷ்டமத்தால ஆபத்து இல்லை அப்படிங்கறத வந்து எடுத்துக்கோங்க. இது 12 ராசிக்காரங்களுக்குமே பொருந்தும். சுக்கிரனுங்கிறது வந்துச்சுன்னா ஒரு 75% வந்து சந்திரனால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. அவரோட இணைஞ்சாலும் குரு பகவானோட பார்வை தான் இணைஞ்சுங்கிறது வந்து அது ஆட்சி வீடு சில சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா அது ரொம்ப ஜோதிட கால்குலேஷனா வேணாம். சிம்பிளா சொல்லணும்னா குருவோட பார்வையும் சுக்கிரனோட பார்வையும் பட்டுச்சுன்னா சந்திராஷ்டமத்தால உங்களுக்கு வந்து பெருசா பாதிப்பு இல்லை. இது வந்து விஷயம் இருக்கு. ஓகேங்களா? அதனால பாத்தீங்கன்னா சந்திராஷ்டம டே அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரிசியை வந்து யாருக்காவது டொனேட் பண்ணலாம். பக்கத்து வீட்டுல வந்து, அதாவது அரிசினா காலையிலே டொனேட் பண்ணாதீங்க. ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கு பக்கத்து வீட்டுல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து சும்மா ஒரு அரிசி வந்து டொனேட் பண்ணலாம். இல்ல வந்து ஒரு பொங்கல் சாதம் செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து அரிசியில வந்து விஷயம் இருக்கு. இது வந்து சந்திரபகவான். அதே மாதிரி ஒரு தயிர் சாதம் செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சந்திர பகவானோட சந்திராஷ்டமத்தோட தீய பலங்கள் வந்து குறையும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காயத்ரி மந்திரம் இருக்கு. சந்திர பகவானோட காயத்ரி மந்திரம் இருக்கு. ஓகேங்களா? ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 21 முறை சொல்லிட்டே வந்தீங்கன்னாலும் உங்க சந்திராஷ்டமத்தால பாதிப்பே கிடையாது. அவங்களுக்கு வந்து அதை தாங்கக்கூடிய சக்தியும் எல்லாமே மன வலிமையும் ஆட்டோமேட்டிக்கா நவகிரகங்களை ஏற்படுத்தும். அதுல குறிப்பா சந்திர பகவான் வந்து ஏற்படுத்துவார். இந்த விஷயம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஓகேங்களா? அதுவும் சந்திராஷ்டம டே அன்னைக்கு மட்டும் இந்த நவகிரகங்களோட காயத்ரி மந்திரத்தை வந்து சொன்னீங்கன்னா அந்த நவகிரகங்களோட காயத்ரி மந்திரத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்க சொன்னீங்கன்னாவே 21 முறை சொன்னீங்கன்னா சந்திராஷ்டமத்தால ஓரளவுக்கு பாதிப்புல இருந்து தப்பிக்கக்கூடிய பலன்கள் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இது விஷயம் இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து சரி சந்திராஷ்டமம்னா வந்து சில பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கு, அது எவ்வளவு நேரம் தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இவ்வளவு தூரம் தெளிவா சொல்லிட்டாலும் அதுல குழப்பங்கள் வருது. சந்திராஷ்டமத்தை பத்தி பேசும்போது சில குழப்பங்கள்ங்கிறது வந்தாதானே சந்திராஷ்டமம், மனக்குழப்பங்கள் வந்தாதானே சந்திராஷ்டமம், இதுலயும் ஏகப்பட்ட டவுட்ஸ் வரும். அந்த மாதிரி நான் சொல்றேன் என்னன்னா, சந்திரன் வந்து ஒரு வீட்டுல இருந்து ஒரு வீட்டுக்கு போறது வந்து 2.25 நாள் எடுப்பாரு. அந்த 2.25 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா 2.25 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கிற டேஸ் தான் Chandrastamam. சில பேர் சொல்லுவாங்க, அதாவது 8ஆம் நட்சத்திரத்துல வந்து குறிப்பிட்ட நட்சத்திரத்துல வந்தாதான் வந்து Chandrastamam, அந்த நட்சத்திரத்தை மட்டும் கடந்துட்டா Chandrastamam வந்து அந்த நட்சத்திரத்தை கடந்துட்டா Chandrastamam இல்ல அப்படிலாம் இல்ல. அவர் வந்து அந்த 3 நட்சத்திரத்துல இருப்பாரு. அதாவது பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு நட்சத்திரத்துல 4 பாதம், இன்னொரு நட்சத்திரத்துல 4 பாதம், கிட்டத்தட்ட இன்னொரு நட்சத்திரத்துல 2 பாதம், அங்க மொத்தம் பாத்தீங்கன்னா அவர் வந்து 10 பாதம் வந்து இருப்பாரு. அந்த 10 பாதத்துல வந்து அவர் இருக்கிற வரைக்கும் சந்திர பகவான் வந்து டிராவல் ஆகிற வரைக்கும் Chandrastamam தான். அதுல எந்த வித குழப்பமே இல்லை. அதுல குறிப்பிட்டதெல்லாம் சொல்லி குழம்பிக்கவும் தேவையில்லை. ஓகேங்களா? அதனால சந்திராஷ்டமத்தால வந்து அதிக யோகம் பெறும் வந்து ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் தனுசு ராசிக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மிச்சம் இருக்கிற 8 ராசிக்காரங்களுக்கும் எப்படி சந்திராஷ்டமத்துல இருந்து தப்பிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லுறதுனால மிகுந்த சந்தோஷத்தோட இந்த வீடியோ வந்து ரொம்ப சிறப்பான வீடியோவா இருக்கும். மற்ற ஜோதிடர்கள் யாரும் சொல்லல. இது வந்து சந்திராஷ்டமத்துல இருந்து தப்பிக்கக்கூடிய வீடியோவா இருக்கும். அதனால வந்து இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க, 2-3 டைம் கேளுங்க. பாத்தீங்கன்னா கண்டிப்பா சந்திராஷ்டமத்துல இருந்து தப்பிச்சிக்கலாம். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து நம்பருக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்க, நான் சொல்றேன். ஓகேங்களா? சிவபெருமான் அருளாலும் முருகர் அருளாலும் பிரத்யங்கிரா தேவி அருளாலும் 9 நவகிரகங்கள் அருளாலும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சந்திராஷ்டமத்தால வந்து இந்த பாக்குற வீடியோஸ் பாக்குற அனைத்து நேயர்களும் வந்து தப்பிச்சு நல்ல விதமான பலன்களை அடைவார்கள். குறிப்பாக வந்து 4 ராசி, அந்த நான் சொன்ன 4 ராசிக்காரர்களும் அதிக அதியோக பலன்களை அடைவார்கள் என்பது உறுதி என்பதை கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends. 300 ரூபாயில் ஜோதிடங்கிறது நம்ம சொல்றோம். அதை நீங்க வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து வாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து ஜோதிடம் வந்து சொல்லி தரதுனாலும் சொல்லித்தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பாக்குறதும் பார்ப்பேன், திருமண பொருத்தமும் பார்ப்பேன். உங்களுக்கு கல்யாணம் ஆகிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண பொருத்தமும் பார்த்து சொல்லுவேன். யாகம் பண்ணுவேன். யாகம் பண்ணோம்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும், அதுவும் பண்ணுவேன். எல்லாமே பண்ணி நல்லாவே பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, வீடியோ கொஞ்சம் லென்த்தா போனாலும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான வீடியோவா இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you friends.